Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சித்திரை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். அதன்படி சூரிய பகவான் தனது அதீத பலத்துடன் மேஷ ராசியிலும் குரு பகவான் ரிஷப ராசியிலும் இருக்கிறார். எனவே இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. அதன்படி குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சனி, புதன், சுக்கிரன், மீனத்தில் ராகு. இந்த நான்கு கிரகங்களும் இம்மாதத்தில், அதாவது சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது புதன் மேஷ ராசியை கடக்கிறது. எனவே இந்த கிரக அமைப்புகளை வைத்து இந்த சித்திரை மாத பலன்கள் என்ன, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாத குலதெய்வ வழிபாடு என்ன என்று இதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ராசிக்கு பதினோராம் அதிபதி செல்வ பரிமாற்றம் வரும். ஆனால் வீட்டின் அதிபதியான ராகுவின் சேர்க்கையால் எட்டாம் அதிபதி ராசியில் இருப்பதால் மனதில் பிரச்சனையும் குழப்பமும் உண்டாகும். இப்போது எதிர்மறை உணர்வு மறைந்து போகிறது. சனிக்கிழமை பூஜை நடந்துள்ளது. பதினோராம் இடம் லாபஸ்தானமாக மாறியுள்ளது. அப்போது பொருளாதாரத்தில் உயர்வு, அரசு சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலங்கள், திடீர் பதவி உயர்வு, திடீர் இடமாற்றம், வெளியூர் செல்லும் பாக்கியம், குழந்தைகளால் ஆதாயம் உண்டாகும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். அப்போது குரு பகவான் அதே ராசியில் அமர்ந்திருந்தார். கூடமே வியாழன் நன்மை தரும் கிரகமாக இருந்தாலும் வியாழன் உங்கள் எட்டாம் அதிபதியாக இருப்பதால் சில விஷயங்களில் முடிவெடுப்பதில் சில குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் முன்னுக்கு வந்த அனைத்தும் இப்போது அது நிச்சயமாக மாறும். இந்த சித்திரை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். லாப வீட்டின் உரிமையாளர் லாப வீட்டிற்கு செல்கிறார். லாபம் கிடைக்குமா இல்லையா? நிச்சயம் லாபம் கிடைக்கும். பணம் கொடுக்கும் திறன் உள்ளது. கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க வலிமிகுந்த காப்பீடு தொடர்பான பணத்தை பெறும் திறன், இவை அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இப்போது அதன் உரிமையாளர் வீடு புதன் ராகுவுடன் இணைந்து உள்ளது. பண விஷயத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். பணத்தை கையாள்வதில் சில குழப்பங்கள் இருக்கும். கொடுத்த பணம் திரும்ப வராது. இந்த ரிஷபம் ராசிக்காரர்களால் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதனின் தாக்கம் எப்போது வரும்? சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ராகுவை விட்டு விலகும். அப்புறம் எங்கே வரும்? அது சூரியனுடன் சேரும். இது சேரும். சுகாதிபதி அதிக பலத்தில் இருக்கும் சூரியனுடன் உச்ச பட்டத்தின் சூரியன் சேரும். பிறகு என்ன செய்யும்? பணம் நன்றாக வரும். சுப செலவுகளுக்காக பணத்தை மாற்றலாம். நான்காம் அதிபதியுடன் சேரும்போது பணம் நான்கு, அதாவது பணம் சுகஸ்தானம். வீட்டிற்கு என்ன நடக்கும்? வீட்டுக்கு வீடு வாங்க பணம். புதிய வாகனம் வாங்கும் பணத்தை வீணடிப்பதாக எண்ணம் ஏற்படும். பிறகு இந்த உயில் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வீடு அல்லது வாகனம் வாங்க நிச்சயம் நல்ல நேரம். அதே நேரத்தில் நீங்கள் அதை பார்த்தால் அதுவும் கடந்த இரண்டரை வருடங்கள் அந்த சனி பகவான் நான்காம் இடத்தை எங்கு பார்த்தார்? நாங்கள் ஒரு ஆட்டை மறைத்து வைத்திருக்கிறோம். ஒரு வீட்டை விற்று விற்கலாம் என்று நினைத்தோம். நாங்கள் ஒரு இடத்தை விற்று விற்க நினைக்கிறார்கள். அதை விற்க நினைத்தோம். விற்பனையின் தன்மையில் சில சிக்கல்களை உங்களுக்கு வழங்குகிறது. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பது இயல்பு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களே, கூடுதல் வளர்ச்சியையும் லாபத்தையும் தரக்கூடிய அமைப்பு இதுவாகும். இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறை வளர்ச்சியை காட்ட முடியும். விற்பனைக்கு நல்ல மாதமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இருக்கும். குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் குழந்தையின் நலனுக்காக நிறைய சிகிச்சைகள் நிறைய செலவிடப்படும். அது வெற்றி பெற்றவர்களுக்கு நல்ல மாதம். குழந்தைகள் மூலம் நன்மைகளையும் ஆதாயங்களையும் வழங்கக்கூடிய நிறுவனங்கள். குழந்தைகள் மூலம் பணம் கொண்டு வரக்கூடிய நிறுவனங்கள். உங்கள் பிள்ளை பட்டம் பெற்ற பிறகு வேலை மூலம் பணம் கொடுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கக்கூடிய நிறுவனங்கள். இவை அனைத்தும் சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இது நல்ல மாதம். ஆறாம் வீடு, அதாவது ஆறாம் வீடு கடனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. ஆறாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். அது எங்கே? இது பதினோராம் தேதி. ஆறு வீட்டார் இருப்பார். கடன் நாளில் பெரிய வலிகள் அல்லது துன்பங்கள் இல்லை. கடன் வாங்கினாலும் கெட்டுப் போகாது. கடன் மூலம் கடனை அடைக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இவை அனைத்தையும் உங்களுக்கு வழங்கும். சிகிச்சை மூலம் உடல்நலப் பிரச்சனைகள் சரியாகும். சித்திரை மாதம் உங்களுக்கு மீண்டும் நடக்கக்கூடிய வழி தேடும் திறனை, அனைத்து வலிகளையும் விட்டுக் கொடுக்கும் அல்லது என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லும் ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு எதிரிகளை அளித்தவர்கள் இப்போது உங்களுக்கு பரிசுகளை வழங்கினால் அந்த எதிரிகள் உங்கள் நண்பர்களாகலாம். இந்த மாதம் உங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது அப்படி ஒன்று கூடும் வாய்ப்பு உள்ளது. என்ன செய்யும்? உங்கள் நண்பர்களுக்கு நடக்கும், அதாவது எதிரிகளாகிவிட்ட நண்பர்களுக்கு இப்போது உங்களுடன் பழகும் திறன் உங்களுக்கு உள்ளது. இந்த மாதம் சுப காரியங்களுக்கு, அதாவது சுப காரியங்கள் நடக்குமா? அப்படியானால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சித்திரை மாதம், அதாவது குடும்ப வீட்டில் குரு இருக்கிறார் அல்லவா? அந்த நேரத்தில் ஒரு குடும்ப உறுப்பினரை குடும்பத்தில் சேர்க்கலாம்.
நிச்சயமாக நல்ல விஷயங்கள். சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் முதல் நல்ல காரியங்கள் நடக்கலாம். குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் உள்ளன. இதுவரை கல்யாணம் வேண்டாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் கூட செய்து கொள்ளலாம் என்று சொல்கிறேன். திருமணம். எட்டாவது வீடு நிச்சயமாக வலி மற்றும் துன்பத்தின் இடம் என்று விவரிக்கக்கூடிய இடம். இத்தலம் சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி குருவின் பார்வையால் சகல வழிபாடுகளும் பிணிகளும் நடக்கும். ரிஷபத்தைப் போல துக்கம் அவமானங்கள் கொடுத்தவர்கள் இப்போது அதெல்லாம் மாறப்போகிறது. தப்பு பண்ணிட்டோம், இங்க மாட்டிக்கிட்டோம், இந்த இடத்திலே மாட்டிட்டோம், இந்த வேலையில மன அழுத்தத்துக்கு ஆளானோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த சித்திரை முப்பத்து ஒன்றுக்கு பிறகு அதுவே உங்களுக்கு நலவைக்கலக மாறலாம். உங்களுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்த விஷயங்கள், வேலை அல்லது தொழில் அல்லது திருமணம் அல்லது குடும்பம் உங்களுக்கு தருவது தலைவலியாக மாறும். இந்த சித்திரை மாதம் எட்டு வருடங்கள் கழித்து உங்களுக்கு நல்லது நடக்கும் மாதம். ரிஷபம் ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு செல்ல நினைத்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்கள் எல்லாம் வெற்றி பெறும். இந்த மாதம் முடிந்து மே மாதம் வெற்றி கிடைக்கும். இப்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விசாவிற்கு விண்ணப்பிக்கவும், சரியான வேலைக்கு விண்ணப்பிக்கவும் எங்கு கிடைக்கும்? வெளிநாட்டில் பெறலாம், வெளி மாநிலத்தில் பெறலாம், வேறொரு மாநிலத்தில் படிக்கும் திறன் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் திறன். எனவே இந்த வகையான ஆளுமை கொண்ட ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதத்தின் ஆரம்பம் இந்த ஏப்ரல் மாதம் என்று நான் கூறுவேன். நாங்கள் ஒரு குழப்பமான வழக்கில் சிக்கியுள்ளோம், அதற்கு தீர்வு இல்லை. கடந்த ஒரு வருடமாக நான் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். இம்மாதம் எட்டாம் தேதி தீர்வு கிடைக்கும். வியாழன் பெயர்ச்சிக்குப் பிறகு வியாழன் இப்போது சுபஸ்தானத்தை பார்க்கிறது. சனி என்று அழைக்கப்படும் இந்த கிரகம் ஒரு நல்ல அமைப்பு. இந்த ரிஷபம் பதினோராம் வீட்டில் இருப்பவர்களுக்கு யோகத்தை தரும். இனி பதினோராம் வீடு பதினோராம் வீட்டிலும் பத்தாம் வீடு இரண்டாம் வீட்டிலும் இருக்கும்போது என்ன நடக்கும்? வேலை மூலம் பணம் வரும். பத்தாம் வீட்டில் இரண்டும் உண்டு. இதுவரை வியாபாரத்தில் முதலீடு மெதுவாக தேக்க நிலையில் இருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் லாபம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது நிறைய லாபம் கிடைக்கிறது. இப்போது அந்த லாபத்தை அடைவதற்கான உத்தி திட்டம் மேம்படுத்த அதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும்? எப்படி வந்து இதை செய்து இதை கட்டுப்படுத்த முடியும்? இதற்கான ஞானம் வெளிப்படும் மாதம் இது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக ஆரம்பம், செயல் ஆரம்பம், விளையாட்டு, நல்ல விஷயம், உத்தி திட்டம். இதை செய்ய உங்களுக்கு ஒரு தொடக்கம், அதாவது உத்வேகம் தரக்கூடிய தொடக்கமாக இருக்கும். உங்கள் ராசி பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்கள் ராசி பலமாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை தரிசித்து வழிபடுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வம் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுங்கள். அந்த வலிமையை பலப்படுத்தும் வகையில் அழகாக தன்னை காட்டிக்கொண்டாள் உங்கள் செயல்பாடுகள் மற்றும் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் இப்போது குறிப்பிட்டது சொன்னது அனைத்தும் பாரம்பரியத்தின் அடிப்படையில் சித்திரை மாதத்தின் பொதுவான பலன் மட்டும். ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். ஒவ்வொருவருடைய ஜாதகங்களும் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் பத்து புலன்கள் உள்ளன. அது வேறுபட்டு இருக்கும். ஒரு ராசியை பார்த்தால் நீங்கள் மில்லியன் கணக்கான மக்களை காண்பீர்கள். அப்போது தசாநாதன் புத்திநாதன் அடிப்படையில் எண்பது முதல் எண்பத்தி ஐந்து சதவீதம் பலன்கள் கிடைக்கும். இந்த பாரம்பரிய முறையின் அடிப்படையில் பதினைந்து முதல் இருபது சதவீதம் பலன் உள்ளது என்பதே உண்மை. ஆகையால் உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து ஒரு துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, அவற்றின் ஆதிக்கம் என்ன, எந்த நிலையில் இருக்கிறார்கள், தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சுகமநாதன் ஆகியோரின் தற்போதைய நிலை என்ன என்பதை பொறுத்து நமக்கு எப்போதும் நன்மை தரும். எந்த படிப்பை படிக்க வேண்டும், எந்த படிப்பை படிக்க வேண்டும் என்பதை நமது ஜாதகம் குறிப்பிடுகிறது என்று. அப்படியானால் நமது எதிர்காலம் நன்றாக இருக்கும். நான் இப்போது வேலையின் அழுத்தத்தில் இருக்கிறேன். ஒருவருக்கு எப்போது இடமாற்றம் கிடைக்கும்? பதவி உயர்வு? திருமணம் நடக்காமல் தடுக்கும் தடையாக இருக்கிறது. நமக்கு எப்போது திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போது சம்பள உயர்வு கிடைக்கும்? இதுபோன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.